பாகவதர்களுக்கெல்லாம் ஒரு விஜாபனம், நம்ம GSPK அப்படின்னு இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக எத்தனையோ நல்ல காரியங்கள் சம்பிரதாய சேவையா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். காலக்ஷேபங்கள், சந்தை, பாராயணம், அது மாதிரி திருநட்சத்திரங்கள், அதுக்கப்புறம் உபன்யாசங்கள், அதுக்கப்புறம் பாடங்கள், சம்ஸ்கிருத பாடம் முதலானது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. சம்பிரதாய மஞ்சரி, அதுக்கப்புறம் வந்து சுதர்சனம் சொல்லிட்டு கேள்வி பதில், இந்த மாதிரி நமக்கு சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்ல உபயோகமாக இருக்கணும், அவர்களுக்கு நல்லா சேவை பண்ணணும் அப்படிங்கிற ரீதியில என்னென்ன சேவை பண்ண முடியுமோ அதெல்லாம், அதான் ஞான விஷயத்துல ஞான விஷயத்துல என்னென்ன சேவை பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்துல இந்த ஒரு கோஷ்டியில GSPK அப்படிங்கிற ஒரு டீம் இந்த கோஷ்டியில பெருமாள் அனுகிரகத்துல பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பெருமாள் அனுகிரகத்துல என்னன்னா நடக்கிறது அப்படிங்கிறத நாம இன்னும் நல்லா அனுசந்தானம் பண்ணி இன்னும் மேல மேல இதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் நாம நல்லா ஆலோசிக்கணும். அதற்காக இதுக்கு ஒரு வார்ஷிக உற்சவம் ஒவ்வொரு வருஷமுமே ஆனுவல் டே அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரியாக வார்ஷிக உற்சவம் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஒன்று வந்திருக்கு. அதுல வந்து இங்க நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகள், இதுல சந்தையில இருக்கக்கூடிய குழந்தைகள், இன்னும் நிறைய குழந்தைகள், அவளுக்கெல்லாம் கூட ஆஹ் பங்கு கொடுத்து ஆஹ் அவளுக்கும் உற்சாகனம் பண்ணும் பண்ணும்படியாக புரோத்சாகனம் பண்ணும்படியாக இந்த வார்ஷிக உற்சவத்தை அழகாக ஒவ்வொரு வருஷமுமே பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அது இது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதுக்கு பெயர் Sangoshtee அப்படின்னு பெயர் வச்சிருக்கோம். சங்கோஷ்டின்னா நல்ல கோஷ்டி அப்படின்னு அர்த்தம். அதுலேயே சங்க அப்படின்னு இருக்கும் இல்லையோ, அதனால சங்கமும் இருக்கு கோஷ்டியும் இருக்கு, ரெண்டும் சேர்த்தா சங்க கோஷ்டி தான் Sangoshtee அப்படின்னு வச்சுப்போம் நம்ம. அதாவது நம்ம ஒரு டீம் அப்படின்னு அர்த்தம். சங்கம் அப்படின்னா சங்கமம், செமினார், கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற அர்த்தம் வரும் இதுக்கு. நவீனத்துல கான்ஃபரன்ஸ் அப்படிலாம் சொல்றோம் இல்லையோ, அந்த அர்த்தத்துல வச்சு Sangoshtee அப்படின்னு வச்சிருக்கு. இது சத்துக்களுடைய கோஷ்டி, அதனால சத் கோஷ்டி Sangoshtee அப்படின்னு இருக்கு. இதுல வந்து ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னு கேட்டா, இங்க காலக்ஷேபம் சொல்லக்கூடியவர்கள் மகான்கள் இருக்கா, அதுக்கப்புறம் சந்தை சொல்லக்கூடிய மகான்கள் இருக்கா, இவா எல்லாருமே அங்கே வருவாங்க. அந்த Sangoshtee சென்னையில் நடக்கிற சங்கோஷ்டியில வருவா. அதனால அதுல எல்லாரும் வந்து கலந்துனாங்கன்னா நம்ம எல்லாரும் சந்திக்கலாம் நேருக்கு நேர். இதுவரை ஆன்லைன்ல தானே பார்த்துட்டு இருக்கோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படி இல்லாமல் நேர வந்து மகான்களை எல்லாம் சேவிக்கணும். மகான்களை சேவிச்சாலே பரமபாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸ்ரீமத் ஐசிங்கருடைய அனுகிரகம் வேற கிடைக்கும்.
நேர தனிப்பட்ட முறையில கூட அனுகிரகங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலே அதுவும் குழந்தைகளுக்கெல்லாம் விசேஷமாக கிடைக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கும் இதெல்லாம் படிக்கிற வித்தியார்த்திகளுக்கெல்லாம். ஏன்னா மகான்களோடு சேர்ந்திருக்கோம், அதுபோல ஐசிங்கர் கையினாலே அவர்களுக்கு ஏதாவது அனுகிரகம் அப்படின்னு கிடைக்கும்போது அவர்களுக்கு அது ஒரு நினைவான ஒரு நாளாக இருக்கும் மாத்திரம் இல்லை, வாழ்க்கையிலே ஸ்ரேயஸை கொடுக்கக்கூடியதான ஒரு சந்தர்ப்பமாக கூட இது இருக்கும். அதனால இப்படி ஒரு Sangoshtee அப்படிங்கிறது நம்மளுடைய காரியக்கிரமங்களை எல்லாம் மேலும் மேலும் அதிகமாக அபிவிருத்தி பண்றதுக்கு உபகாரமா இருக்கும். அதுக்கான ஆச்சாரியர்கள் அனுகிரகங்கள்லாம் நமக்கு பலமா நமக்கு அமையும் அப்படின்னு நம்புகிறோம். அதனால ஜனவரி மாதம் அந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றியான விவ விசதங்கள்லாம் வரும் பின்னாடி, விவரங்கள்லாம் பின்னாடி வரப்போறது. முக்கால்வாசி நமக்கு இருக்கக்கூடிய மகான்கள், இந்த கோஷ்டியில் இருக்கக்கூடிய மகான்கள் எல்லாருமே வருவா. இது இல்லாமையும் இன்னும் கூட சில மகான்கள் தான் வருவா. முதல்லயே சொன்ன மாதிரி எல்லாரையும் பார்க்கறதே ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு கோஷ்டியா இருக்கிறத ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்றது பெருமாளை சேவிக்கிறது மகான்களை சேவிக்கிறது ஒன்றுன்னு சொல்லிருக்கு. அதுக்கப்புறம் தப்பா சொல்லிட்டேன், பெருமாளை சேவிக்கிறத காட்டிலும் மகான்களை சேவிக்கிறது இன்னும் விசேஷம். சேவிக்கிறதுனா கண்ணால பாக்குறதே, தரிசனாதேவ சாதவா அப்படின்னு கண்ணால பாக்குறதே விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்துல மார்கழி மாசம் அப்படின்னு மதி நிறைந்த நன்னாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படிங்கிறது தான் அந்த ஜனவரி எட்டாம் தேதி நாள். அதான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். அந்த நன்னாளில எல்லாரும் வந்து இந்த சங்கோஷ்டியில கலந்துக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். இதை பத்தியான விவரத்தை இப்ப பார்த்தசாரதி சொல்லுவாங்க.
இந்த சங்கோஷ்டின்றது வந்து எதுக்காக ஏற்பாடு பண்ணதுன்னா, இது வந்து பாகவதாளுக்காக ஏற்பட்ட ஒரு உற்சவம் தான் இது. ஏன்னா எல்லாரும் வந்து நித்தியம் வந்து நாம சுவாமிகள்லாம் சேவிக்க முடியல. இப்ப வேத பாராயணம் பத்தி கத்துக்கிற பசங்களுக்கு அந்த வேதவாதியார் யாருன்னே தெரியாது, காலக்ஷேப வித்வான்கள் நம்ம சேவிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் உங்களெல்லாம் எப்ப பார்க்க போறோம்னு தெரியல. இவ்வளோ பேர் வாலண்டியர்ஸ் இருக்கா, எல்லாருக்கும் அந்த பேர் தான் தெரியுமே தவிர, இப்ப அடியவங்களுக்கு எல்லாமே ஒரு இரநூத்தம்பது பேர் அட்டன் பண்றாங்கன்னா அந்த இரநூத்தம்பது எஃப்சிசி ஐடி தெரியுமே தவிர அந்த ஃபேஸ் தெரியாது. அதனால இது வந்து ஒரு ஒரு முயற்சி ரெண்டு விதத்துல. ஒண்ணு வந்து சுவாமி சாதிச்ச மாதிரி அத்தனை பெரிய வித்வான்களை சேவிக்கிறதுக்கு ஒரு கோஷ்டியா ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணணும்னு. அப்புறம் நம்ம பண்ற விஷயங்கள், இப்ப இந்த குழந்தைகள்லாம் எவ்வளவு நன்னா வேதம் கத்துக்கிறா, எவ்வளவு நன்னா ஸ்தோத்திரங்கள் கத்துக்கிறாங்கிறத தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக. ஏன்னா அது வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டரா இருக்கும் நிறைய குழந்தைகள் அதுல வந்து சேர்றதுக்கும். அது ஐஷிங்கரே இப்ப பிராப்தம் அனுகிரகிக்கும் போது இன்னுமே அது பரம பாக்கியமா இருக்கும். இது இது ஏன் அட்டன் பண்ணணும், யார் வரணும்? இப்ப வந்து நம்ம எல்லாருமே எஸ்விபிசி சேனல் பாக்குறோம் இல்லையா? எஸ்விபிசி சேனல் நித்தியம் பார்க்காதவாலே யாரும் இல்லை. அதே மாதிரி இப்ப வைகுண்ட ஏகாதசி என்ன, எப்போ ஸ்ரீரங்கம் பரமபத வாசல்னு நம்ம வந்து கார்த்தால மூணு மணிக்கு எழுந்து உட்காந்து டிவி ஆன் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இப்போ நம்ம காலக்ஷேபம் அட்டன் பண்றதுன்றது வந்து இந்த எஸ்விபிசியில பெருமாள் சேவிக்கிற மாதிரி தான்.
இல்லை ஒரு வேர்ல்டு கப் அதுவே போய் இது வரலன்னா லௌகிக விஷயத்துல இருந்தாலும் ஒரு வேர்ல்டு கப் ஃபைனலை வந்து டிவியில பாக்குற மாதிரி. இப்ப நமக்கு ஒரு பாக்கியம் என்ன இருக்குன்னா இதையே நேர்ல experience. So it is not the same. First நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நேர்ல அனுபவிக்கிறது சுவாமி வந்து இப்போ காலக்ஷேப Desikan உக்கு எவ்வளோ சுலபமா கிடைச்சதுன்றது வந்து இது நமக்கு எவ்வளோ சுலபமா கிடைச்சதுன்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அடியன் ஒரு விஷயம் சாதிக்க பிரார்த்திச்சுக்கிறேன். இப்போ ஆஸ் அன் ஆர்கனைசர் வந்து இப்போ நான் பல வித்வான்கள் அடியன் வந்து நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன் இந்த காலக்ஷேபங்கள் நடக்கிறதுக்கு, உபன்யாசங்கள் நடத்துக்கிறதுக்குன்னு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா எவ்வளோ பேர் ஆன்லைன்ல பண்ண மாட்டேன்னே சொல்லி வரலன்னு சொல்லியிருக்கா. இப்போ அந்த மாதிரி இந்த வித்வான்கள் எல்லாருமே சொன்னா இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம திருவனந்தபுரத்துல போய் இந்த காலக்ஷேபத்தை அன்வயிக்க முடியும்? ஸோ அதனால இதெல்லாம் ஒரு பரம பாக்கியம். அவா இவ்வளவு தூரம் இறங்கி வந்து நம்ம வந்து விஷயம் கத்துக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் பண்றான்னும் போது அதை நம்ம இன் சம் ஃபார்ம் இந்த கிருத்தஜதைகள் நம்ம கண்டிப்பா தெரிவிச்சாகணும். அது நம்மளோட கடமை. அது அதனோட பாட்டு தான் இந்த ஓரன்று தான் ஐயமையாதோ எக்ஸாம்ஸோ அது எல்லாமே. இப்ப அந்த மாதிரி இப்ப எஸ்விபிசியில பெருமாள் சேவிக்கிறது போய் யாராவது நான் எஸ்விபிசியில சேவிக்கிறேன், நான் திருப்பதிக்கு போக மாட்டேன்னு யாராவது நம்ம நினைப்போமா? யாராவது டிக்கெட் கிடைச்சா உடனே போற மாதிரி தான் இந்த ஏற்பாடு. அண்ட் கண்டிப்பா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா it will be a different feeling and we don't want anybody to miss. ஏன்னா இப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு வருஷா வருஷம் இந்த ஆனுவல் வார்ஷிக உற்சவத்துக்கு நான் விடாம அட்டன் பண்ணியிருக்கேன்னு நம்ம சொன்னோம்னா அதுதான் பெருமை. நம்ம வந்து அது அஞ்சு வருஷம் பெருசானதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு இருக்கக்கூடாது. அதனால எல்லாருமே அவசியம் அட்டன் பண்ணணும். சென்னை வாசிகளுக்கு வந்து அடியன் வந்து இந்த ரிக்வெஸ்டே இல்லை, because by default all of them have to be there. இப்போ அடியங்கள் சொல்றது வந்து இப்போ மற்ற ஸ்டே ஸ்டேட்ஸ்ல இருக்கிறவா மற்ற சிட்டிஸ்ல இருக்கிறவா எல்லாருமே தயவு செய்து பிளான் பண்ணிட்டு ஒரு நாள் வாங்கும். இப்போ சிங்கப்பூர்லேருந்து எல்லாருமே நிறைய பேர் வரப்போறா கோஷ்டி. இப்போ யூஎஸ்ல நாலஞ்சு பேருக்கு சொன்னா அவள்லாம் எக்ஸைட்டடா இருக்கா, துபாயிலேருந்து வரப்போறா, பூனேலேருந்து வரப்போறா. அவளை விட்டுருங்க, வித்வான்கள் வந்து நமக்காக நம்ம அனுகிரகிக்கிறதுக்காக யக்ஞம் சுவாமி வந்து இப்ப ஹைதராபாத்ல இருந்து வருதோ இல்ல கூத்தபாக்கம் சுவாமி திருப்பதியில இருந்ததோ சுவாமி திருவனந்தபுரத்துல இருந்து எழுறது, இவாள்லாம் நமக்காக அனுகிரகிக்கிறதுக்காக வரும்போது நம்ம எங்க இருந்தாலும் அந்த ஒரு நாளோ ரெண்டு நாளோ சிரமப்படாம எல்லாரும் மற்ற சிட்டிஸ்ல இருக்கிறவாளும் இதுல அவசியம் கலந்துக்கணும். அதனால எல்லாருமே don't find an excuse not to come, please find a reason to come. So இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். யார் வரணும்னு இல்லை, GSPK மெம்பரா இருக்கிற மூவாயிரம் பேர் அந்த டெலிகிராம் குரூப்ல, யூடியூப்ல இருக்கிற ஏழாயிரம் பேர் மட்டுமே இல்லை, இதுல இல்லாதவங்களுக்கு தெரிஞ்சவாளையும் கூட்டுன்னு வாங்க. Because it will inspire lot of people. ஏன்னா இந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு காரணமே அந்த குழந்தைகள் ஐம்பது பேர் சேவிக்கிறத பார்த்தா இன்னொரு ஐம்பது குழந்தைகளுக்கு கண்டிப்பா ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். அதுவும் இல்லாம கத்துன்னு இருக்கிற நூத்தம்பது குழந்தைகளுக்குமே அது மோட்டிவேஷனா இருக்கும். Because அந்த மாதிரி ஸ்டேஜ்ல அவளும் வரணும்னு ஒரு ஆசையா இருக்கும். ஸோ அதனால யாருமே இதுல வந்து பாரபட்சமே கிடையாது. சுவாமி சாதிச்ச மாதிரி எல்லா வித்வான்களையும் ஒரே மேடையில நமக்கு சேவிக்கிறதுக்கான ஒரு பெரிய பாக்கியம் இது. எத்தனையோ நூத்துக்கணக்கான ரகசிய திரேசர காலக்ஷேபங்கள், ஸ்ரீபாஷ்யங்கள் எல்லாம் சேர்ந்து அத்தனை வித்வான்களோட பலனும் நமக்கு அன்னைக்கு ஒரே நாள்ல நம்ம அனுபவிக்க போறோம். அதனால அதுவும் ஒரு ரீசன், அவசியம் எல்லாரும் கலந்துக்கணும்.
இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஒரு மணிலேருந்து சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஒன் டு த்ரீ வந்து குழந்தைங்களுக்கான ஈவெண்ட், மெயின் வித்வான்கள் ஈவெண்ட்ஸ் வந்து த்ரீ டு சிக்ஸ் அந்த மாதிரி. அதில் ஐஷிங்கர் அனுகிரக பாஷணம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட தயாசதகம் சாத்துமுறை அன்னைக்கு நேரில் அந்த ஈவெண்ட்டும் போது இருக்கும் அந்த கடைசி சாத்துமுறை உபன்யாசம். இது வந்து நேற்று சுவாமி சாதிச்ச மாதிரி பகவான் திருவுள்ளம் உகக்கறாருன்னு எப்படி தெரியும்னா, இந்த மாதிரி ஒரு யாருமே நம்ம இதை ஆரம்பிக்கச்சே இந்த மாதிரி ஒரு சாத்துமுறை பண்ணணும்னு பிளான் பண்ணல, இல்லை நேற்று முனிவாகன போகம் நடக்கும் போதும் வந்து சாத்துமுறை ஆழ்வார் திருநட்சத்திரத்தை அன்னைக்கு நடக்கணும்னு பிளான் பண்ணல, அது தானா அமைச்சு கொடுக்கறது தான், இதுதான் அனுகிரகம்னு. அந்த மாதிரி இதுல ஒவ்வொரு வித்வான்கள் இன்வால்வ் ஆனவாலும் சரி, ஒரு வாலண்டியர்ஸ்க்கும் சரி, ஆஸ் அன் ஆர்கனைசர் ஒவ்வொரு ஈவெண்ட்டும் நடக்கும்போது எங்களுக்கு தெரியும் அது எப்படி சம்பந்தமே இல்லாம எப்படி வந்து ஆரம்பிக்கிற. இன்ஃபேக்ட் நாலு நாள் முன்னால வரைக்கும் இந்த ஹஸ்திகிரி மகாத்மியம் இன்னைக்கு ஆரம்பிக்கிற மாதிரி பிளானே இல்லை. எல்லாமே இதெல்லாமே பெருமாள் சங்கல்பம். அந்த அனுகிரகம்ன்றது நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஃபீல் பண்ண முடியறது. அதனால தயாசதகம் உபன்யாசம் இது வரைக்கும் நீங்க ஏதாவது யூடியூப் மூலமாவோ நேர்லயோ இல்லை எஃப்சிசிலையோ கேட்டிருந்தேன்னா அவசியம் அன்னைக்கு எல்லாரும் அன்வயங்கோ. டெஃபினட்டா கார்த்தால அந்த த்ரீ டு ஃபைவ்ல தயாசதகம் உபன்யாசம் சாத்து முறையும் அன்னைக்கு இருக்கும். இதெல்லாம் அந்த ப்ரோக்ராமோட details, why we should come, இப்போ எப்படி பண்ணணும், என்ன what is the process to basically come, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆஸ் அ குரூப் வந்து as a principle we we have decided not to appeal. So அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே பண்ணிட்டு இருக்கோம், எல்லாருமே நோட்டீஸ் பண்ணிருப்பேன். We don't appeal for any financial contributions. ஆனால் இந்த மாதிரி இப்போ காலக்ஷேபத்தில் வந்து சம்பாவனை பண்ணல வரல, நாலு பேர் பத்து பேர் வரலன்னா there is no financial impact. But இந்த மாதிரி ஈவெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, வரேன்னு சொல்லிட்டு வரலன்னா we are not appealing again, but we would want people to be committed. So இப்போ உங்களால் வர முடியல, we we would request everybody to come for whatever the reasons. உங்களால் வர முடியல அப்படின்னா தயவு செய்து ஃபார்ம் ஃபில் பண்ணாதீங்க. There are two, அந்த ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம். அந்த form will also be your membership form. ஒரு GSPK மெம்பர்னு பண்ணுறதுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. அதில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் வந்து இந்த Sangoshtee டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்க்கு அட்டன் பண்ணுறீங்களா இல்லையா, அட்டன் பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ பேரோட அட்டன் பண்ணுறேன்னு. இன்னைக்கு அந்த ஃபார்ம் இன்னிலேருந்து இப்போ உபன்யாசத்துல இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுறோம். You can go and fill. இது வந்து எய்தர் சன்னதி அகோபிலமட சன்னதியில எய்தர் மயிலாப்பூர்ல வேதாந்தேசிகர் ஹால்லையோ இல்லை மேக்சிமம் சேலையூர்லயோ இருக்கும். Most likely it will be in Mylapore. உங்களால் இன்னைக்கு டிசைட் பண்ண முடியலன்னா வெயிட் பண்ணுங்க, because we will have time till December tenth to confirm your attendance. ஆனால் தயவு செய்து ஃபில் பண்ணிட்டு அது அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்காதீங்க. If you are not sure please wait till you get confirmation. எனக்கு இன்னைக்கு தெரியல, வர முடியுமா தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு ஃபில் பண்ணுங்க. எப்போ கன்ஃபார்ம் ஆகுதோ அப்போ ஃபில் பண்ணுங்க.
ஃபில் பண்ணிட்டு அப்புறம் லாஸ்ட் மினிட்ல வரலன்னா, இப்போ நம்ம ஒரு ஐநூறு பேர் இல்லை ஒரு ஆயிரம் பேருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அப்புறம் இரநூறு பேர் தான் வந்தான்னா there is lot of impact. அதனால the only request for all Bhagavatas, எல்லாருமே வாங்கோ, எங்க இருந்தாலும் வாங்கோ. There are lot of Bhagavatas who are actually coming from all over the cities. As Adiyan said earlier, எல்லா வித்வான்களுமே வரப்போறா. ஸோ நமக்கு எந்த விதமான எக்ஸ்கியூஸுமே கிடையாது when they are coming to bless us. நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அந்த டேட்டை பிளாக் பண்ணிட்டு அதுக்காக ஒரு ரெண்டு நாள். இப்போ எல்லாரும் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாலோலக்கண்ணன் சுவாமிலாம் அத்தியன உற்சவத்தை பகல் பத்து உற்சவத்தை விட்டுட்டு தான் வரப்போறா. ஏன்னா அது ஒரு நாள் தான் பரவாயில்ல, எல்லாரும் இது ரொம்ப நாளா கேட்டுன்னு இருக்கா, பாகவத கோஷ்டியில கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி சாரநாச்சார் சுவாமி பாம்பேலேருந்து வரப்போறார், யக்ஞம் சுவாமி ஹைதராபாத்லேருந்து வரப்போறார். ஸோ எல்லாருமே எங்கேருந்து வேணாலும் வரலாம். We will make arrangements. இப்போ மெட்ராஸ்ல யாருக்காவது தங்கறதுக்கு இடம் வேணும்னா கூட சொல்லுங்க, will connect Bhagavatas. But எல்லாருமே வரணும், முடிஞ்சா எல்லாரையும் கூப்பிட்டுன்னு வாங்கோ. This is an annual pilgrimage, we want all of you to plan. வருஷா வருஷம் இந்த உற்சவம் எங்க இருந்தாலும் நம்ம போகணும்னு இன்னைக்கு சங்கல்பிச்சுக்கலாம். இந்த ஃபார்ம் இப்போ சப்மிட் ஷேர் பண்றோம். யாரெல்லாம் கன்ஃபார்மாக வர முடியும்னு தோன்றதோ இன்னைக்கு தோன்றதோ அவெல்லாம் ஃபில் பண்ணுங்க. டவுட்ஃபுல்லாக இருக்கிறவா டைம் எடுத்துக்கோங்க. பத்தாம் தேதி வரைக்கும் டிசம்பர் பத்துக்குள்ள கன்ஃபார்ம் பண்ணுங்க. அண்ட் இந்த ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸ் வந்து ஒன் டு சிக்ஸ் தான். ஆக்சுவல் டீட்டெயில்ஸ் வந்து என்னங்கிறத வந்து ஓவர் the next few வீக்ஸ்ல தெரியப்படுத்துகிறோம். This is a very very great opportunity for the greatest blessing, because இத்தனை ஒரு நூற்றுக்கணக்கான ரகசியத்திரச காலக்ஷேபங்கள், ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபங்கள் பண்ண அத்தனை வித்வான்களும் ஒரே இடத்துல நமக்கு சேவிக்க முடியறதுன்றது வந்து it's it's such a such a rare opportunity. அவ பல பெரிய இது ஒரு பரம கிருப்பையோட அவெல்லாம் வந்து அந்த சிரமத்தை பார்க்காம ஒரே இடத்துக்கு வரேன்னு சொல்லி அவெல்லாம் ஒத்துன்னு இருக்கா. So we should make use of this opportunity. அதனால எல்லாருமே find a reason to go, not an excuse. அப்புறம் இன்னிலேருந்து you start visualising, நம்ம என்ன பண்ணணும் அங்கே போனா, எந்த வித்வான்களோட நம்ம போட்டோ எடுத்துக்கணும், எந்த வித்வான்கள் கிட்ட என்ன பண்ணணும், எப்படி சேவிக்க போறோம், சன்னதியில எப்படி சேவிக்க போறோம், உபன்யாசத்தை நேர்ல எப்படி அனுபவிக்கணும். You start feeling that. It will definitely be a different experience. So அவசியம் எல்லாரும் கலந்துக்கணும். அந்த ஃபார்ம்ஸ் இப்போ ஷேர் பண்றோம்.